Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய நான்காம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆணியுடைய இருபதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ஆணி மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை. ஸோ இந்த ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்கள் செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கிறது வருவதற்கு ஆணியுடைய வெள்ளிக்கிழமை நாளை நாள் இந்த வழிபாடு வந்து செய்யுங்க. நிச்சயம் இந்த வழிபாடு செய்கிறதுனால உங்களோட விதி வந்து மாறும். ஸோ உங்களோட விதி மாற என்ன வழிபாடு செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைங்கிறது மங்களகரமான நாள். ஸோ வெள்ளிக்கிழமையில் நாம் சில காரியங்கள் செய்தால் அது சுபமாக இருக்கும். காரணம் என்னன்னா, சுக்கிரனுடைய தன்மை அதிகமாக வெள்ளிக்கிழமை நிறைந்து இருக்கும். சுக்கிரனுக்குரிய நாள் என்று கூட வெள்ளிக்கிழமை சொல்லலாம். சமீபத்தில் தான் சுக்கிர பயிற்சி வேற நடந்தது. சுக்கிரன் வந்து மேசராசியிலிருந்து அவருடைய சொந்த ராசியான ரிஷப ராசிக்கு வந்திருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் இந்த வெள்ளிக்கிழமை இந்த வழிபாடு நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். அதுவும் ஆனி மாத வெள்ளிக்கிழமை செய்கிறதுனால நிச்சயமாக வாழ்க்கை விதி மாறும். சரி வாங்க, ஆனி வெள்ளிக்கிழமை அப்படி என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை என்றாலே அது சிறப்புக்குரியது தான். மகாலட்சுமிக்கு சுக்கிர பகவானுக்கு உரியதாக இந்த நாள் கருதப்படுது. ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு ஏற்றவாறு பலன்கள் வேறுபடும். அந்த வகையில் ஆனி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளை நாள் ரொம்ப விசேஷமான திதியும் சேர்ந்து வருது. இந்த தினம் அதனால் மிகவும் சிறப்பு மிகுந்த தினமாக கருதப்படுது. இப்பேற்பட்ட நாளை தினத்தில் செய்யக்கூடிய பூஜையை பற்றி இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சுக்கிர பகவானுக்குரிய கிழமையாக கருதப்படக்கூடிய வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு அதிதேவதையாக கருதப்படக்கூடிய மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும். எந்த நாட்களில் நாம் பூஜை செய்கிறோமோ இல்லையோ, வெள்ளிக்கிழமையில பூஜை செய்தால் என்றால் சுக்கிர பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயாருடைய அருள் ஈஸியாக கிடைக்கும். அதனால் செல்வ வளம் நமக்கு பெருகும். அதுலேயும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து சிறப்பான திதியானது நாளை நாள் வருது. இது இன்னும் பல அற்புத பலன்களை தரக்கூடியதாக சொல்லப்படுது. ஸோ இப்படி வந்து நாளை நாள் நமக்கு சிறப்பாக இருக்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமை நாளை காலையிலையோ அல்லது மாலையிலையோ வந்து செய்யணும்.
இதற்கு உங்களுடைய வீட்டு பூஜரையை ஃபஸ்ட்டு வந்து தயார் பண்ணணும். முதல்ல ஒரு கோலம் போட்டு கொள்ளுங்க. அந்த கோலத்திற்கு நடுவே மஞ்சள் வந்து வைத்து அதற்கு மேல் குங்குமத்தை வைத்து கொள்ளுங்க. அந்த கோலத்திற்கு மேலாக சுத்தம் செய்யப்பட்ட ஒரு குத்து விளக்கை எடுத்து வைத்து அந்த குத்து விளக்கு சந்தன குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்க. பிறகு அந்த குத்து விளக்கை மல்லிகை பூவை வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்க. அடுத்ததாக அந்த குத்து விளக்கில் நெய் ஊற்றி ஐந்து முகத்திற்கும் பஞ்சு திரி போட்டு தீபத்தை வந்து ஏற்றுங்க. அந்த தீபம் ஏற்றும் பொழுது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை கூறியவாறு ஐந்து தீபங்களையும் ஏற்றுங்க. அடுத்ததாக மஞ்சளில் சிறிது ஜவ்வாதை சேர்த்து பன்னீர் ஊற்றி பிள்ளையார் பிடித்து பிள்ளையாரை அந்த விளக்கிற்கு முன்பாக ஒரு வெத்திலையை வைத்து அதற்கு மேல் வைத்திடுங்க. பிறகு பிள்ளையாருக்கு மலர்கள் சாத்தி அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு விநாயகர் மந்திரத்தை கூறி அவருக்கு அருகம்புல் அர்ச்சனை செய்து அவரை மனதார வழிபாட்டு கொள்ளுங்க. அடுத்ததாக மகாலட்சுமி தாயாருடைய நூற்றி எட்டு போற்றிகள், அப்படி இல்லைன்னா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி எனக்கூடிய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறி அந்த விளக்கிற்கு மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படி இந்த பூஜையை நாளை நாள் செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயாருடைய அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கும். அதோடு நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைகள் அனைத்தும் நீங்கி செல்வ வளம் வந்து பெருகும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். விசேஷகரமான நாளாக திகழக்கூடிய நாளைய இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது நாளைய வெள்ளிக்கிழமை சிறப்பான திதி சேர்ந்து வரக்கூடிய இதை வந்து முறையாக நாம் பயன்படுத்திக்கணும். அதாவது இந்த நாளை முறையாக பயன்படுத்தி நான் சொன்ன பூஜை செய்து நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளணும். நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் முழு மனதோடு செய்து பலனடைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இன்னொன்று நான் என்ன சொல்ல வரேன்னா, அக்னி வராகியாக இருக்கக்கூடிய நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மந்திரம் வந்து சொல்லணும். ஏன்னா வராகியுடைய மிக முக்கியமாக சொல்லப்படக்கூடிய நவராத்திரியானது வந்திருக்கு. அதாவது அசட நவராத்திரியானது வந்திருக்கு. இந்த நவராத்திரியில் அக்னி வராகிய நாளை நாள் வெள்ளிக்கிழமை இந்த மந்திரத்தோடு வழிபாடு செய்தால் நல்லது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அது என்ன மந்திரம், அதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நண்பர்களே இல்லாத மனிதர்கள் கூட இந்த பூமியில் இருக்கலாம். ஆனால் எதிரிகளே இல்லாமல் ஒரு மனிதனால் நிச்சயம் வாழ முடியாது. தானாக உருவாகக்கூடிய எதிரிகள், நம்மளை பிடிக்காமல் பொறாமையில் உருவாகக்கூடிய எதிரிகள், நண்பர்களில் சிலர் எதிரிகள், இந்த மாதிரி நிறைய இருக்கலாம். தெரிந்த எதிரி, கண்ணுக்கு தெரியாத எதிரி, சொந்த பந்தங்களில் சில பேர் எதிரிகள், இந்த மாதிரி கூட இருக்கலாம். என்னவென்று சிந்திப்பதற்குள் நம்மளை எதிரியாக நினைத்து நமக்கு துரோகம் செய்யக்கூடிய நிறைய பேர் நம்மோடு சேர்ந்து பயணம் செய்துட்டு தான் இருக்கிறாங்க.
இப்படிப்பட்ட எதிரி தொந்தரவால் கஷ்டப்படுபவங்க, வியாபாரத்தில் எதிரிகளால் தோல்வி அடைபவங்க, எதிரிகளால் ஏவல் பில்லி சூன்யம் வைத்து பாதிக்கப்பட்டவங்க அனைவரும் நாளை நாள் இந்த வெள்ளிக்கிழமை வராகிய இந்த மந்திரம் சொல்லி வழிபாடு செய்தீங்கன்னா இந்த தொல்லைகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு உதவியாக இருக்கும். ஸோ எதிரிகள் விலக அக்னி வராகியுடைய மந்திரத்தை நாளை நாள் அந்த விளக்கேற்றி நீங்கள் பூஜை செய்கிறீங்கள, அப்பயே இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஸோ என்ன மந்திரம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி நீங்கள் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இறுதியாக என்னுடைய தொல்லைகள் நீங்கள் இந்த விளக்கில் நீங்கள் வராகி வந்து அமர்ந்து இந்த மந்திரத்தை ஏற்று எனக்கான பலனை கொடுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு இந்த மந்திரம் வந்து சொல்லுங்கள். வாங்க மந்திரம் என்னங்கிறத பார்க்கலாம். நோட் பண்ணிக்கோங்க. ஓம் ஐங் க்ளீம் ரம் ரம் அக்னி வராகியே மம சத்ருன் பச்சைய பச்சைய சுவாக. இதுதான் மந்திரம். திரும்பவும் மந்திரம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓம் ஐம் க்ளீம் ரம் ரம் அக்னி வராகியே மம மம சத்ருன் பச்சைய பச்சைய சுவாக. பூஜை அறையில் நீங்கள் விளக்குக்கு முன்னாடி ஒரு கற்பூரத்தை ஏற்றி வைத்துவிட்டு அந்த கற்பூர நெருப்புக்கு முன்பாக இப்போ நான் சொன்ன இந்த மந்திரத்தை சொன்னால் அந்த நெருப்பில் எதிரி பிரச்சனை பஸ்மமாகும், எதிரிகள் உயிருக்கு ஆபத்து எதுவும் வராது என்பது குறிப்பிடப்படுது. ஆனால் உங்கள் பக்கம் நேர்மையும் நியாயமும் உண்மையும் இருந்தால் உங்களுக்கு நியாயம் கிடைக்கும். தெரிந்த எதிரி தெரியாத எதிரி யாராக இருந்தாலும் சரி, அவர்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. உங்களுடைய காவல் தெய்வமாக நின்று வராகி உங்களை காத்து அருள்வாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் எதிரிகளால் வரக்கூடிய மனபயத்திலிருந்து விடுபடவும் இந்த மந்திரம் உங்களுக்கு உதவி புரியும். ஒரே குடும்பத்திலேயே சண்டைகள், சச்சரவுகள், நீ பெரியவனா நான் பெரியவனா என்ற பிரச்சனை வந்தால் விரோதம் வளர்ந்து ஏதேதோ பேச்சுக்கள் நம்மளை துன்புறுத்தக்கூடிய வகையில் வந்து கொண்டே இருக்கும். நம்மளுடைய மனம் வந்து நோகும். இது போல் பிரச்சனையிலேருந்து தப்பிக்கவும் இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகப்படுத்தலாம். எவ்வளவு பெரிய எதிர்ப்பாக இருந்தாலும் அதை தாங்கக்கூடிய மனதைரியம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். எதிரிகளால் பெரிய அளவில் தொல்லைகள் இருக்காது. எதிரிகள் தானாக உங்களை விட்டு விலகுவாங்க. சத்துருக்களை சம்காரம் செய்யக்கூடிய இந்த மந்திரத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் கண்டிப்பாக எனக்கு மகிழ்ச்சி பெருமளவு இருக்குது. நீங்கள் இந்த தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோவை வந்து பார்க்கட்டும். நாளை ஆணி வெள்ளிக்கிழமை என்னெல்லாம் செய்தால் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பலனடையட்டும். அதே போல் இந்த வெள்ளிக்கிழமை பக்கத்தில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. ஸ்பெசிஃபிக்காக அம்மன் கோவிலுக்கு போங்க. அங்கே போனீங்கன்னா உங்கள் மனசுக்கும் சரி உங்கள் உடலுக்கும் சரி ஒரு ஆற்றல் வந்து கிடைக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நம்ம சேனலில் நிறைய புதிய அப்டேட்டான ஆன்மீக வீடியோலாம் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான ஆன்மீக தாள்கள் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ நெக்ஸ்ட்டு சனிக்கிழமை வருது, அதனுடைய பரிகாரமும் ஷேர் பண்ண போகிறேன். அந்த பரிகாரமும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் தெரிஞ்சுக்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய வீடியோவெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.